பதினெட்டு நாள் முடிவில் நீங்கள் முட்டைகள்லாம் இறக்கி இதில் கீழே வச்சுக்கலாம். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தண்ணி ஈரப்பதத்துக்காக வாட்டரை ஃபில் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ளக்கை நம்ம எடுத்தோம்னா அப்படியே வெளியே எடுக்கலாம். பாருங்கள், இந்த ட்ரே ஈஸியாக நீங்கள் வெளியே எடுத்துடலாம். ஸோ ட்ரே எடுக்கிறதுலாம் உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுலாம் கஷ்டமாலாம் நினைக்க வேணாம், அப்படியே ஈஸியாக எடுத்துடலாம். திருப்பியும் போடுறோம் பாருங்கள். இவ்வளோதாங்க உள்ளே இருக்கிற இந்த ட்ரிபிள் ஏ பேரடைஸ் யூடியூப் சேனலுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சில மிஷின்ஸை கொண்டு வந்திருக்கோம். நம்ம அடிக்கடிக்கு வீடியோஸில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பில் மிஷின்ஸ்லாம் கொடுத்து நம்ம அதை பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கோம். இன்றைக்கும் அந்த வரிசையில் ஒரு சில மிஷின்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது என்னென்ன கெப்பாசிட்டியில் மிஷின்ஸ் இருக்குது, அது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஷார்ட் ரிவ்யூ தான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த ஒரு ஒரு மிஷினுக்கும் தனித்தனி வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலுக்குள்ளே போய் தேடும்போது இந்த மிஷின்ஸுக்கான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். மறக்காமல் அதை போய் பாருங்கள். இப்போ வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, உங்களுக்கு யூடியூப்பில் உங்களுக்கு இன்குபேட்டர் பற்றின அப்டேட்ஸு, மிஷின்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும், முட்டைகளை எப்படி எடுக்கணும், கோழி குஞ்சுகளை எப்படி பராமரிக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வரும். இப்போ ஒரு ஒரு மிஷினை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த மிஷினில் என்னென்ன இருக்குது அப்படின்றத காட்ட போகிறேன். கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் நம்ம பார்ப்போம். அப்படியே நான் ஜென்ரலாக இந்த மிஷின் எவ்வளோ கெப்பாசிட்டின்னு சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்தது க்ளோஸில் ஒரு ஒரு மிஷினாக காட்டுவேன். இது மேலே பார்க்குற இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி எக்ஸ் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர். இதுவும் நல்லா ஃபாஸ்ட் மூவிங் இன்குபேட்டர். இந்த மிஷினுக்கு ஒரு வருஷத்துக்கான வாரண்டி. அப்படியே அது கீழே பார்த்துட்டு இருக்க இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக நூற்றி ஐம்பது முட்டை வச்சு யூஸ் பண்ணக்கூடிய ஆட்டோமேட்டிக் மிஷின். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட கூட ஹியூமிடிட்டி கண்ட்ரோல் சேர்த்து கொடுப்போம். பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். ஒரு அப்டேட் கொடுத்துருக்கோம். அந்த கிளாஸ் வச்சிருக்கிற அந்த ஏரியாவை முன்னாடி பண்ணிட்டு இருந்த மிஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயராக கட்டிங் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பண்ணுற மிஷின்ஸ் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் நாங்கள் கட்டிங் கொடுத்துருக்கோம். இதனால் கொஞ்சம் பார்க்கறதுக்கு மிஷின் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எக்ஸ் ஆட்டோமேட்டிக். இது நமக்கு ரெகுலராக போயிட்டு இருக்க மாடல். அப்படியே இது கீழே பார்த்தீங்கன்னா நூறு முட்டை வச்சு யூஸ் பண்ணக்கூடிய ஆட்டோமேட்டிக் மிஷின் தான். நம்ம கொடுக்குற எல்லா மிஷின்ஸுக்குமே எக் ஹேண்ட்லிங் லைட் கொடுத்துட்றோம். நீங்கள் முட்டை கரு கூடியிருக்கா இல்லையான்ற விஷயத்தை நீங்கள் மொபைல் டார்ச் வச்சு பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் இங்கே ஒரு ஸ்விட்ச் இருக்குது. இந்த ஸ்விட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைட் ஏரியா நான் உங்களுக்கு க்ளோஸில் காட்டுறேன். அது இங்கே லைட் இருக்கும். அது ஓப்பன் பண்ணி நீங்கள் போடும்போது ஈஸியாகவே உங்களுக்கு கரு கூடியிருக்கா இல்லையான்ற விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். இப்போ அப்படியே வாங்க, க்ளோஸில் இந்த மிஷினை காட்ட போகிறேன். என்னென்ன மிஷின் எவ்வளோ கெப்பாசிட்டியில் இருக்குது அப்படின்ற விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். வாங்க இப்போ க்ளோஸில் பார்க்கலாம். முதல்ல இந்த மிஷின் பற்றி பார்ப்போம். இது மொத்தம் நமக்கு எழுபது முட்டை வச்சு யூஸ் பண்ணக்கூடிய ஆல் நியூ ஆட்டோமேட்டிக் மிஷின். நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான மாடல். அந்த மிஷினில் ஃப்ரண்ட்டில் எப்பவும் போல் நம்ம கண்ட்ரோலர் இருந்து கொண்டு வந்து இங்கே மோல் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம டெம்பரேச்சருக்காக இந்த கண்ட்ரோலர் இந்த கண்ட்ரோலர் ஆன் ஆகும்போது உங்களுக்கு இந்த க்ரீன் கலர் இண்டிகேட்டர் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டும். அப்படியே இந்த ரெட் கலர் இண்டிகேட்டர் எதுக்குன்னா மோட்டர் ஆன் ஆகும்போது உங்களுக்கு இந்த இண்டிகேட்டர் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டும். எவ்ரி டூ ஹவர்ஸ், ஒரு நாளைக்கு உங்களுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை அந்த மோட்டர் ஆன் ஆகும். இப்போ உங்களுக்கு இப்போ மேனுவலாக உங்களுக்கு அதை ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ அடாப்டர் நான் இந்த இடத்துல எடுத்து திரும்பி போடுறேன். அப்படி போடும்போது உங்களுக்கு அது ஆன் ஆகும். இப்போ பார்ப்பீங்க நீங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ரெட் கலர் இண்டிகேட்டர் எரியும். அப்படியே உள் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் ரன் ஆகுது உங்களால் பார்க்க முடியும். இப்போ பார்ப்பீங்க இந்த இடத்துல மோட்டர் உங்களுக்கு ரன் ஆகும். ஸோ இப்படி தான் வந்து எக் ரொட்டேஷன் நடக்கும். அப்படியே இந்த மிஷினில் நம்ம எக் கேனிங் லைட் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்விட்ச் நம்ம பண்ணும்போது இங்கே முட்டை கரு கூடி இருக்கா இல்லைன்ற விஷயத்தை நம்ம ஈஸியாக இங்கே பார்த்துக்க முடியும். இங்கே எக் கேனிங் லைட்டு கொடுத்துருக்கோம். அதாவது இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சர்வீஸ் இஷ்யூ ஏதாச்சும் வந்துச்சு அப்படின்னா இந்த ஃப்ரண்ட்டில் இருக்க இந்த ஐலண்ட் ஷீட் வரையும் நம்ம தனியாக கழட்டினா வந்துடும். சர்வீஸ் இஷ்யூ இருக்கும்போது கழட்டி எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா போதும், அதை நாங்கள் ஈஸியாக ரிசால்வ் பண்ணி திருப்பி அனுப்புவோம். அப்படியே பாக்ஸ்க்குள்ளே போவோம், என்ன பாக்ஸ்க்குள்ளே கொடுத்துருக்கோன்னு பார்க்கலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு ரெண்டு ட்ரே கொடுத்துருப்போம். இது வந்து ஹேச்சிங் ட்ரே, இது வந்து உங்களுக்கு வாட்டர் ட்ரே. இதில் தண்ணியை நீங்கள் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. எப்பப்போல்லாம் உங்களுக்கு தண்ணி குறையுதோ அப்போல்லாம் தண்ணி ஃபுல் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி குறையாமல் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எயிட்டீன் டேஸ் வரைக்கும் இதில் இந்த இடத்துல நம்ம எக்ஸ் வச்சுக்கணும். எயிட்டீன் டேஸ் முடிஞ்சதுக்கப்புறமா எக்ஸ் எல்லாம் இறக்கி கலெக்ட் பண்ணி அப்படியே நீங்கள் கீழே வச்சுக்கோங்க. குஞ்செல்லாம் பொறிச்சிக்கிட்டு ஈஸியாக உங்களுக்கு வெளியே வர நல்லா வசதியாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்ட இதில் பெரிய ட்ரே கூட வாங்கி வச்சுக்கோங்க. நல்ல கம்ஃபர்டபுளான மாடலு, ஈஸியாக யூஸ் பண்ணக்கூடிய மாடலு. லாக்லாம் பார்த்தீங்கன்னா மேக்னெட் லாக் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லைட் லாக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் வந்து எந்த விதத்துலையும் யாருமே தெரியாமல் ஓப்பன் பண்ணலாம் முடியாது. அப்படியே டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் எப்போ நம்ம கொடுக்குறது தான் இது. உள்ளே என்ன நடக்குதுன்ற விஷயத்தை உங்களால் வெளியில் அப்படியே பார்த்துக்க முடியும். அடுத்து இந்த மாடல் பார்க்கலாம். மேலே பார்த்த மாடலுக்கு அடுத்த வெர்ஷன் தான் இந்த மாடல். இது வந்து மொத்தமாக நூறு முட்டை வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மிஷினோட அவுட்லுக்கும் அதே மாதிரி நம்ம இந்த இடத்துல ஹைலண்ட் ஷீட்டில் கண்ட்ரோலர் கொண்டு வந்து மோல்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தான் இந்த கண்ட்ரோலர் ஆன் ஆகும்போது இந்த க்ரீன் கலர் இண்டிகேட்டரும், மோட்டார் ஆன் ஆகும்போது ரெட் கலர் இண்டிகேட்டர் உங்களுக்கு ஆன் பண்ணும். அடுத்து இந்த ஸ்விட்ச் எக் ஹேண்ட்லிங் ஸ்விட்ச், அதே மாதிரி இதுக்கும் அந்த மாதிரி எக் ஹேண்ட்லிங் ஸ்விட்ச் நாங்கள் கொடுத்துருக்கோம். கரு கூடி இருக்கா இல்லைன்ற விஷயம் நீங்கள் ஈஸியாக செக் பண்ணிக்க முடியும். அப்படியே ஃப்ரண்ட்டில் டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ், நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு, நம்ம எப்பவுமே வந்து கிளாஸ்க்காக வந்து நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட்டிங் கொடுப்போம். இந்த முறை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கணுன்றதுக்காக இந்த ஓவல் ஷேப் நம்ம கொடுத்துருக்கோம். நல்லா பார்க்குறதுக்கே ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். அப்படியே இந்த பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அப்படியே பாக்ஸ்க்குள்ளே ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ரன்னிங் ட்ரே ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல என்னென்னா உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு எயிட்டீன் டேஸ் மாத்திரம் இந்த இடத்துல எக்ஸை நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பதினெட்டு நாள் வந்து முட்டைகள்லாம் வந்து உங்களுக்கு ரன் ஆகிட்டே இருக்கும். பதினெட்டு நாள் முடிவில் நீங்கள் முட்டைகள்லாம் இறக்கி இதில் கீழே வச்சுக்கலாம். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தண்ணி ஈரப்பதத்துக்காக வாட்டர் ஃபில் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ட்ரேலாம் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். ஒரு முறை எடுத்து காட்டுறேன், அப்படியே பாருங்கள். இங்கே இடத்துல ஒரு ஃப்ளக் இருக்கும். இந்த இடத்துல இந்த ஃப்ளக்கை நம்ம எடுத்தோம்னா அப்படியே வெளியே எடுக்கலாம். பாருங்கள், இந்த ட்ரே ஈஸியாக நீங்கள் வெளியே எடுத்துடலாம். ஸோ ட்ரே எடுக்கிறதுலாம் உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுலாம் கஷ்டமாலாம் நினைக்க வேணாம், அப்படியே ஈஸியாக எடுத்துடலாம். திருப்பியும் போடுறேன் பாருங்கள். இவ்வளோதாங்க. உள்ளே இருக்கிற இந்த ஃப்ளக்கில் நீங்கள் ஃப்ளக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. ஈஸியாக எடுத்து ஈஸியாக நம்ம உள்ளே போட்டுக்கலாம். அடுத்து நம்ம இந்த மிஷின் பக்கம் வருவோம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து உங்களுக்கு நூற்றி ஐம்பது முட்டை வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மிஷினில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கண்ட்ரோலர் ஒரு டைமர் கொடுத்துருப்போம். முதல்ல இருக்குது டெம்பரேச்சர் கண்ட்ரோலர், அதுக்கான இண்டிகேட்டரு. அடுத்து பார்க்குறது ஹியூமிடிட்டி கண்ட்ரோலர், அதுக்கான இண்டிகேட்டரு. இங்கே நடுவில் இருக்கிற இந்த இண்டிகேட்டர் வந்து டைமருக்கான இண்டிகேட்டர். இதுலையுமே பார்த்தீங்கன்னா எக் ஹேண்ட்லிங்காக இந்த லைட்டு கொடுத்துருப்போம். நம்ம பண்ணுற எல்லா மிஷின்ஸ்லையுமே இதுக்கு குறையே இருக்காது. கம்பல்சரி எல்லா மிஷின்ஸுமே இதை கொடுத்துருவோம். அப்படியே இந்த பாக்ஸோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல இந்த கிளாஸோட டிசைனே நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் ஓவல் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கோம். நல்லா பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கணுன்றதுக்காக இந்த டிசைன் நம்ம கொடுத்துருக்கோம். அப்படியே பாக்ஸ்க்குள்ளே போவோம். இந்த மிஷினுக்குள்ளே இந்த மிஷினுக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே உங்களுக்கு மேக்னெட் லாக்கும் இந்த ஸ்லைட் லாக்கும் கொடுத்துருக்கோம். அப்படியே பாக்ஸ் ஓப்பன் பண்ணுவோம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா ரெண்டு ட்ரே இருக்கும். இதில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் எக்ஸ், இதில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் எக்ஸ், மொத்தமாக நூற்றி ஐம்பது மட்டும் வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மிஷினோட ட்ரேவை நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம். அப்படியே இந்த இடத்துல ஃப்ளக்கை மாத்திரம் நீங்கள் கழட்டினீங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாக இருக்கலாம். நான் உங்களுக்கு லைட் ஆனில் இருக்கும்போது பண்ணுறேன், ஏன்னா எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வேறு. நீங்கள் புதுசாக பண்ணும்போது ஃப்ளக்லாம் எடுத்துகிட்டு வெளியே எடுங்க பாருங்கள், ஈஸியாக வந்துடும் எடுத்திங்கன்னா. அதனால் ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. இதை நம்ம மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு ஈஸியாக உள்ளே போட்டுக்கலாம். அதே மாதிரி தான் கீழே இருக்கிற மிஷின்ஸுக்கும் சாரி கீழே இருக்கிற ட்ரேக்கும் அது மாதிரி ஈஸியாக எடுத்து நீங்கள் ஈஸியாக போட்டுக்கலாம். அப்படியே உள்ளுக்குள்ளே கை வச்சுன்னா இந்த இடத்துல ஒரு ஃப்ளக்கு கொடுத்துருப்போம், இதுக்குள்ளே நீங்கள் போட்டிங்கன்னா போதும். அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஈரப்பதத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நம்ம மேலே ஹியூமிடிட்டி கண்ட்ரோலர் கொடுத்துருக்கோம். அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு மிஸ்ட் மேக்கர் கொடுத்துருக்கோம். இங்கே ஃபாக் வரது உங்களால் பார்க்க முடியும். எப்பப்பெல்லாம் ஈரப்பதம் குறையுதோ அப்போல்லாம் உங்களுக்கு இந்த இடத்துல ஃபாக் ஆன் ஆகி ஈரப்பதத்தை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேச்சிங் பர்சன்டேஜ் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இந்த பாக்ஸும் க்ளோஸ் பண்ணி இந்த பாக்ஸை பற்றின வீடியோவும் நம்ம முன்னாடி போட்டிருப்போம். ஸோ நிறைய மிஷின்ஸ் ஒன்றா வச்சுருந்தாலும் உங்களுக்கு ஷார்ட்டாகவே சொல்லிடுறேன். இந்த இடத்துல உங்களுக்கு ஹேச்சிங்காக நீங்கள் ஒரு ட்ரே வாங்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கி வச்சுக்கோங்க. நாங்கள் ஒரு சின்ன ட்ரே கொடுப்போம். அந்த ட்ரே உங்களுக்கு பத்தாதுன்னா பெரிய ட்ரே நீங்கள் வாங்கி வாங்கி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதை நம்ம க்ளோஸ் பண்ணிவிடுவோம். இப்போ அடுத்து நம்ம இந்த ரெண்டு மிஷின் பார்த்தீங்கன்னா முப்பது முட்டை வச்சு யூஸ் பண்ணக்கூடிய ஆட்டோமேட்டிக் மிஷின். இப்போதைக்கு நம்ம டைம் ஷார்ட் பண்ணுறதுக்காக இதை பற்றி நான் சொல்ல, பட் இருந்தாலும் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு இதை காட்டுறேன். இதே மாதிரி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். டோர் ஓப்பன் வந்து அந்த ட்ரே இருக்கும், இதே மாதிரி இழுத்துக்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு ஹேச்சிங்காக நம்ம ரெண்டு பிளாஸ்டிக் ட்ரேஸ் கொடுப்போம். இதுக்கு அடுத்தது இந்த மிஷின், இதுவும் பார்த்தீங்கன்னா seventy X automatic machine. Customer இந்த கலர் வேணும் அப்படின்னு கேட்டதுனால அவங்களுக்கு இந்த கலர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மிஷின்ஸை பற்றி நம்ம ரொம்ப க்ளோஸில் பார்த்துருக்கோம். இந்த மிஷின்ஸை பற்றி உங்களுக்கு செப்பரேட் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலில் இருக்குது, அதை போய் பாருங்கள்.
இந்த மிஷினை பற்றின
செப்பரேட் வீடியோஸ் நம்ம சேனலுக்குள்ளே இருக்குது. ஒன் ஃபிஃப்டி எக்ஸ் இருக்குது, டூ ஹண்ட்ரட் எக்ஸ் இருக்குது, இந்த தேர்ட்டி எக்ஸும் இருக்குது, இந்த ஹண்ட்ரட் எக்ஸ் இருக்குது, hundred X with mist maker இதுவும் இருக்குது. இந்த மாதிரி இந்த மிஷின்ஸுக்கு எல்லாத்துக்குமான வீடியோ செப்பரேட்டாக இருக்குது, நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். இந்த மிஷின்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு வருஷம் வாரண்டிங்க. இது போக ஒரு மாதத்துக்கான ரீப்ளேஸ்மெண்ட்டும் இந்த மிஷின் நாங்கள் கொடுக்குறோம். ஒரு மாதத்துக்குள்ளே இந்த கண்ட்ரோலில் எது போனாலும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே ரீப்ளேஸ் பண்ணி நாங்கள் கொடுத்துருவோம். கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ணுற விஷயத்தில் வந்து நாங்கள் எப்போவுமே வந்து அதிகமாக கேரிங் கொடுத்துட்டு தான் இருப்போம். ஏன்னா கஸ்டமர் அவங்களோட போட்ட பணத்தை எடுக்கிற வரைக்கும் நாங்கள் அவங்களோட கூட கம்யூனிகேஷனில் தான் இருந்துகிட்டே இருப்போம். நிறைய கஸ்டமர்ஸ் நிறைய ஃபீட்பேக், நல்ல ஃபீட்பேக் கொடுக்குறீங்க. ஒருவேளை வாங்கின கஸ்டமர் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுனாக்கா கீழே கமெண்ட்ஸில் நீங்களோட கமெண்ட்ஸு என்ன நீங்கள் அது வழியாக எடுத்தீங்க, ஹேஷிங் எடுத்தீங்க, என்ன பர்சன்டேஜ் எடுத்தீங்க அப்படின்னு விஷயத்தை நீங்கள் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அது எங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும்.